அனைவருக்கும் வணக்கம். ஆஹ் சற்று முன்னிலே அறிவிக்கும்படி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சென்னை மக்களுக்கு ஹாப்பி நியூஸ், இன்று இரவுடன் மழை ஓயும், வானிலை ஆய்வாளர் பிரதீப் ஜான் அப்டேட். இதை பற்றி தான் பிரீஃபாக பார்க்க போகிறோம். குறிப்பாக எந்த நேரத்தில் குறிப்பாக மழை விட போகிறது, இன்னும் எந்த மாவட்டத்துக்கு அதிகமான மழை இருக்க போகிறது, குறிப்பாக இந்த செய்தி குறிப்பில் பார்க்க போகிறோம். இதை பற்றி தான் பிரீஃபாகவும் பார்க்க போகிறோம். அண்ட் நம்மளோட சேனலுக்கு இப்போ வந்திருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி ஆல் பண்ணிக்கோங்க. அண்ட் முக்கியமான விஷயம், வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் நான் சொல்ற தகவல் என்னன்னு உங்களுக்கு வந்து முழுமையாக சேரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வங்கக்கடல்ல சென்னைக்கு நூறு கிலோமீட்டர்ல ஒரு மையம் கொண்டுள்ளதாக வானிலை ஆய்வு மையம் ஆஹ் இந்த குரூப் சொல்லியிருக்காங்க. குறிப்பாக இதற்கிடையே சென்னை அருகே மையம் கொண்டிருந்த இந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் ஒரு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுவிழந்ததாக சென்னை, அதாவது இந்திய வானிலை ஆய்வு மையமே தெரிவிச்சிருக்காங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த நிலையில சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவள்ளூர்ல இன்று இரவுடன் மழை ஓய வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வாளர் பிரதீப் ஜான் அவர்கள் ஆஹ் தெரிவிச்சிருக்காரு. இருப்பினும் பார்த்தீங்கன்னா ஆஹ் சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவள்ளூர்ல இன்று இரவு வரை கனமழை பெய்ய வாய்ப்பிருப்பதாகவும் அவர் கணித்துள்ளார் சொல்றாங்க. குறிப்பாக அதே போல தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து மாவட்டங்களும் இன்று இரவு, அதாவது இன்று மழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும், கடந்த நான்கு நாட்கள்ல எண்ணூர்ல ஐம்பது சென்டிமீட்டர் மழை பெய்துள்ளதாகவும் வானிலை ஆய்வு அதாவது ஆய்வாளர் பிரதீப் ஜான் அவர்கள் இந்த செய்தி குறிப்பில் சொல்லியிருக்காங்க. இது போன்ற இன்ஃபர்மேஷன் பற்றிய கூடுதல் தகவலை உடனுக்குடன் துல்லியமாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கீழே இருக்க ரெட் கலர் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷன் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.